அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. நேற்று இரவு வராகி அன்னைக்குரிய லட்சுமி பஞ்சமி என்று நான் பூஜை செஞ்சேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டேங்க. அதே போல் வியாழக்கிழமை உங்கள் அனைவருக்காகவும் கூட்டு பிரார்த்தனை பண்ணோம். நிச்சயமாக உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறும். அதே போல் நேத்தி மாலை நேரத்தில் ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அதாவது உங்களுடைய பேரையும் ஒரு மந்திரத்தையும் பீஜ மந்திரத்தையும் ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் எழுதி அதை வந்து உப்புக்கு அடியில் வச்சு விளக்கேற்ற சொல்லியிருந்தாங்க. அதை நான் செஞ்சேங்க. ரொம்ப ரொம்பவும் பவர்ஃபுல்லானது. அந்த வீடியோ வந்து நிறைய பேர் பார்க்கல. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கூட இதை நீங்கள் பண்ணலாம். இன்றைக்கி பண்ண முடியாதவங்க நீங்கள் நாளைக்கு, அதாவது வருட பிறப்பன்று கூட இதை நீங்கள் தாராளமாக செஞ்சு உங்களுடைய பீரோ இல்லை கேஷ் பாக்ஸில் வைக்கும்போது கண்டிப்பாக பணவரவில் அதிரடி மாற்றம் ஏற்படும். உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். அதாவது நல்ல ஒரு குட் வைப்ரேஷன் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். அதனால் மறக்காமல் அந்த வீடியோவை பாருங்கள். அதை வந்து சில சகோதரிகள் செஞ்சு காட்ட சொல்லியிருந்தீங்க. அதனால் நான் வந்து எனக்காக செய்யும்போது அதை நான் வீடியோ எடுத்திருந்தேன். நான் இப்போ எப்படி செய்கிறேனோ அதே போல் அந்த மந்திரத்தையும் உங்கள் பேரையும் எழுதி உப்பு கடியில் வச்சு ஒரு தீபம் ஏற்றுங்க. இப்போ எப்படி செய்கிறேனோ அதே போல் செஞ்சு நீங்களும் உங்களுடைய கேஷ் பாக்ஸில் வைங்க. அதே போல் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு பார்த்தீங்கன்னா வருட பிறப்பு, அதாவது சித்திரை ஒன்று தமிழ் மாதத்தின் முதல் நாள். இந்த நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தையை உங்கள் வீட்டில் நீங்கள் எத்தனை முறை சொல்ல முடியுதோ அத்தனை முறை மட்டும் சொல்லி பாருங்கள். இப்படி சொல்வதின் மூலமாக நம்ம வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி அனைத்தையும் இது வந்து அப்சர்வ் பண்ணுங்க. அதே போல் வீடு முழுக்க நல்ல ஒரு குட் வைப்ரேஷன் வந்து ஃபார்ம் ஆகும். அதாவது வருடம் முழுவதுமே நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தும் நமக்கு கிடைக்கும். அதாவது செல்வ நிலை உண்டாகும், பணவரவு அதிகரிக்கும், ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நாளைய தினத்தில் இந்த வார்த்தையை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுதோ நீங்கள் சொல்லி பாருங்கள். அது கூடவே நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை வந்து நீங்கள் நாளைக்கு ஏற்றக்கூடிய எண்ணெயில் இந்த நம்பரை எழுதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிள் நான் சொல்கிறேங்க. அதை நீங்கள் கையால் வரைஞ்சி கூட உங்கள் வீட்டில் ஒரு மூணு இடத்துல முக்கியமாக நீங்கள் இதை ஒட்டி வைக்கும்போது கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை நீங்கள் காணலாம். நாளைக்கு இதை கண்டிப்பாக தவறாமல் செய்யுங்க. என்ன அந்த ஒரு வார்த்தை, என்ன நம்பர், அந்த சிம்பிள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே வராகி அன்னையுடைய மிராக்களை பார்த்தலாம். வராகி அம்மனுக்கு வைத்த பானகத்தில் அன்னையோட இரண்டு கண்களோட ஸ்ரீ வராக முகத்தோட அம்மா அழகாக காட்சி கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் ஜூம் பண்ணி அந்த பானகத்தை பார்த்தீங்கன்னா அன்னையோட முகம் தெரிவதை நீங்கள் அழகாக பார்க்கலாம். தொடர்ந்து வராகி அன்னையை வழிபடும் போது கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கிற அனைத்து கஷ்டங்களையும் அம்மா தீர்த்து வைப்பாங்க.
அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம கூட்டு பிரார்த்தனை பண்ணதின் மூலமாக ஒரு சகோதரி பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை கூட்டு பிரார்த்தனையில் அவங்க கணவருக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்தனையில் சொல்லியிருந்தாங்க. மறுநாளே அவங்களுடைய கணவரை வந்து வேலைக்கு கூப்பிட்டுட்டாங்க, வேலை கிடைச்சிட்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதே போல் உங்களுடைய பிரார்த்தனையும் நிறைவேறுங்கம்மா. நம்ம சேனலில் சொல்கிற மந்திரங்கள், நம்பர்ஸு, மிராக்கல் வேர்ட்ஸ் இதை நீங்கள் நம்பிக்கையோடு சொல்லி பாருங்கள். அது கூடவே கூட்டு பிரார்த்தனையிலும் சொல்லுங்கம்மா, நிச்சயமாக உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும். அதே போல் நாளைக்கு சித்திரை ஒன்று அன்று நீங்கள் செய்யக்கூடிய மிகவும் அற்புதமான வழிபாடு, உங்களால் பூஜை எதுவும் பண்ண முடியாவிட்டாலும் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வழிமுறையை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிற எதிர்மறை சக்திகள் அனைத்தும் விலகி நேர்மறை சக்திகள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதாவது எந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருந்தாலும் இருந்த இடம் தெரியாமல் போகும். இதுவரை உங்கள் வாழ்க்கையில் இருந்த அனைத்து தடைகளும் விலகும். அதே போல் நீங்கள் நினைத்தது உங்களுக்கு நிறைவேறுங்க. நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுவீங்க, அந்த அளவுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு வார்த்தைங்க. என்ன அந்த ஒரு சக்தி வாய்ந்த வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெனிசா, ஜெனிசா, ஜெனிசா அப்படின்னு இந்த வார்த்தையை தூங்கி எழுந்ததுக்கு அப்புறம் உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுதோ நாளைக்கு நீங்கள் சொல்லுங்கள். காலையில் தூங்கி எழுந்தவுடன் இந்த வார்த்தையை சொல்லுங்கள். அதே போல் மாலை நேரத்திலையும் சொல்லுங்கள். நாளைக்கு உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுதோ சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிற அனைத்து நெகட்டிவ் எனர்ஜிகளும் ரிமூவ் ஆகி குட் வைப்ரேஷன் ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். அதே போல் இந்த ஜெனிசா அப்படின்னு சொல்கிறீங்க பாருங்கள், அதுக்கு பக்கத்தில் இந்த சிம்பிள் இருக்குது பாருங்கள். இது நம்ம எப்போதுமே நிறைய பேர் வீட்டில் நம்ம கோலமாக போட்டிருப்போம் பாருங்கள். இது பார்த்திங்கன்னா ஒரு கிறிஸ்டலோட பேருங்க ஜெனிசா. இது இருக்கிற இடத்துல பார்த்திங்கன்னா நல்ல ஒரு குட் வைப்ரேஷன் ஃபார்ம் ஆகும். நம்ம வந்து என்னென்னலாம் மனதில் நினைக்கிறோமோ அதை வந்து அது நடத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த ஒரு கிறிஸ்டலோட, அதாவது இந்த கல்லோட இந்த ஒரு சிம்பிளை வந்து உங்கள் வீட்டில் பூஜை அறையில் நீங்கள் வரைஞ்சி கோலமாவாலையும் நீங்கள் வரைஞ்சி வைக்கலாம். இல்லைன்னா வந்து மஞ்சளாலையும் நீங்கள் வரைஞ்சி வைக்கலாம். அதே போல் உங்களுடைய கிச்சன்லேயுமே இதை வந்து நீங்கள் வரைஞ்சி வைங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு வாசலுக்கு வெளியிலையுமே இந்த ஒரு சிம்பிளை மஞ்சளால் நாளைக்கு கண்டிப்பாக வரைந்து வைக்கும்போது நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் ஒரு அதிரடி மாற்றத்தை இது ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல ஒரு செல்வ செழிப்பு ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிம்மதி அதிகரிக்கும். நம் கேட்டது அனைத்துமே தடை இல்லாமல் கிடைக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கையை சார்ந்த விஷயந்தான். நம்பிக்கையோடு செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அதே போல் இந்த சிம்பிளை பார்த்தீங்கன்னா நீங்கள் பணம் காசு வைக்கிற இடத்துலையுமே ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் மஞ்சளால் இப்போ எப்படி ஸ்க்ரீனில் தெரியுதோ அது போல் வரைஞ்சி ஜெனிசா அப்படின்ற அந்த பேரையும் எழுதி உங்களுடைய கேஷ் பாக்ஸ்லேயும் நாளைக்கு கண்டிப்பாக வைங்க. ஒரு முறை எழுதி வச்சால் மட்டும் போதும், கண்டிப்பாக உங்களுக்கு பணத்தடை என்பதே வாழ்நாள் முழுவதும் இருக்காது. செல்வ நிலை உயரக்கூடிய அற்புதமான வாய்ப்பை இது ஏற்படுத்தி தரும். அடுத்தது பார்த்திங்கன்னா நாளைக்கு கண்டிப்பாக நம்ம எல்லாரும் விளக்கு ஏற்றுவோம் இல்லையா, அந்த எண்ணெயில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை எழுதி வைங்க. இதுவுமே நெகட்டிவ் எனர்ஜியை வந்து ரிமூவ் பண்ணக்கூடிய அற்புதமான ஒரு இந்த ஜெனிசாக்குரிய நம்பருங்க. இந்த நம்பரை வந்து நீங்கள் இப்போ சும்மா வெறுசாக நீங்கள் ஏதாவது ஒரு ஊதுபத்தி குச்சி இல்லைன்னா மாதுளம் குச்சி வெத்தலை காம்பால் காமாட்சி அம்மன் விளக்கு இல்லை வேறு எத்தனை விளக்கு ஏற்றி வைப்பீங்க இல்லையா, அதில் ஊற்றிருக்கிற எண்ணெயில் அந்த குச்சால் five comma six comma one six அப்படின்ற நம்பரை வெறும் குச்சால் அந்த எண்ணெயில் எழுதுங்க போதும். அதே போல் உங்கள் வீட்டில் ஹாலில், கிச்சனில், பெட்ரூமில், உங்கள் வீட்டு வாசலுக்கு வெளியில் எல்லா இடத்துலையுமே வெறும் கையால் five comma six comma one six Five comma six comma one six அப்படின்னு வெறும் கையாலே எழுதுங்க. இப்படி எழுதும்போது நம்ம வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி முழுவதும் நீங்கி நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். தெய்வ சக்தியோட ஆற்றலை அப்சர்வ் பண்ணக்கூடிய அற்புதமான இந்த சிம்பிள், இந்த நம்பரு, அதே போல் ஜெனிசா, இதை மட்டும் நீங்கள் நாளைக்கு பயன்படுத்தி பாருங்கள். நாளைக்கு முதல் முதல்ல பயன்படுத்துங்க. உங்களால் டெய்லியுமே பண்ண முடிஞ்சாலுமே இந்த வார்த்தையை நீங்கள் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு ஏதாவது தேவை என்றாலும், உங்களுக்கு வந்து அர்ஜென்ட்டாக ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து நடக்கணும் அப்படின்னா கூட, உங்களுடைய வேண்டுதல் நடக்கணும் அப்படின்னா கூட ஜெனிசா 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 அப்படின்னு சொல்லிகிட்டே வாங்க. கண்டிப்பாக நீங்கள் கேட்ட விஷயத்தை இந்த ஒரு வார்த்தை கொடுத்தே தீரும். அதனால் மறக்காமல் இந்த காதில் வாங்கிட்டு இந்த காதில் விட்டுடாதீங்க. நாளைக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள். வருடம் முழுவதும் நம்ம வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாமல் மகிழ்ச்சியாக நிம்மதியாக நம்ம வாழணும்னா இந்த ஒரு வார்த்தையை பயன்படுத்துங்க. இந்த சிம்பலையும் நாளைக்கு வரைஞ்சி வைங்க. இந்த நம்பரை விளக்கேற்றுற எண்ணெயிலுமே எழுதி வைங்க. நாளைக்கு வந்து நீங்கள் காலையிலேருந்து நீங்கள் மாலை இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே எப்பொழுது வேண்டுமென்றாலும் செய்யலாம். நம்பிக்கையோடு நான் சொன்ன இதை நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு வழிபாடாக தான் சொல்லியிருக்கேன். நம்பிக்கையோடு செய்யுங்கள், நிச்சயம் நல்லதே நடக்கும். நன்றி.